வணக்கம்.
பேர் சொல்லிக்கிறேங்க, ஏன்னா பேர் வந்து நீங்க முஸ்லீம் ஆளுக்கு நினைச்சு கேட்டுருவாங்க, உட்கார வைக்கிறதுக்காக தான், உங்களுக்கு தான் வாய்ப்பு.
இல்ல இல்ல, என் பெயர் சுப்பா ரெட்டி, நான் கிறிஸ்துவன். இப்போ இந்து மதத்துல இந்த பாப்பானை வச்சு இந்த திருமணம் பண்றதுதான் சட்டப்படி செல்லுதாகும், மற்றபடி எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டீங்க. இந்த பாப்பான் இல்லாம இப்ப நிறைய சீர்திருத்த திருமணம் மாதிரி வருது, அவங்களுக்கு என்ன சொல்லுது சட்டம்?
அதாவது இந்து மதத்துல வந்து, அதாவது எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, திருமணம் எப்படி செஞ்சாலும் செல்லும். அதாவது மோதிரம் மாத்திக்கிட்டாலும் செல்லும், மாலை மாத்திக்கிட்டாலும் செல்லும், கோயில்ல போய் தாலி கட்டிட்டாலும் செல்லும், அது எப்படிதான் செல்லும். எதுக்கு இந்த சட்டம் வருதுன்னு நான் சொல்றேன்னு கேட்டா, இரண்டாவதாக நீங்கள் பண்ணக்கூடிய நேரத்தில் இந்த வைதிக சடங்குகள் எதுவும் இல்லாட்டி தான் பிரச்சனை. முதல் தடவை பண்ற திருமணங்களை நீங்க பெரியார் சொல்ற வழியில சொன்னாலும் அந்த திருமணம் ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கொண்டாலும் அது அங்கீகரிக்கப்படும். நீங்கள் கிறிஸ்தவ முறையில மாலையை மாத்தி கொண்டாலும் அது அங்கீகரிக்கப்படும். மோதிரத்தை மாத்தி கொண்டாலும் அங்கீகரிக்கப்படும். முஸ்லீம் முறையில வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் முறையில பண்ணி கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். எங்க நான் சொன்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டா, இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த சடங்குகள் செய்யல என்று சொன்னா அவன் ரெண்டு கல்யாணம் பண்ண குற்றத்துக்கு வரமாட்டான் என்று இருக்கிறது. ரெண்டாவது கல்யாணத்துக்கு தான் இந்த மேட்ரு. இல்லைன்னா ஐயரை தான் வச்சு பண்ணணுங்கிறதுலாம் கிடையாது. பொதுவா இரண்டாவது கல்யாணம் பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு ஓட்டை வச்சுக்கிற வேண்டியது, அந்த சட்டத்தில இருந்து தப்பிச்சுக் கொள்ளலாம். ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறலாம், ஆனா சட்டத்துல மாட்டிக்கிறாம இருக்கலாம். அதுக்கு தான் நான் சொன்னேன், பொதுவாக சொல்லல, இரண்டாவது கல்யாணத்துக்கு மட்டும்.